காரைக்குடி அருகே மின்சாரம் தாக்கி உயிரிழந்த அரசு பள்ளி மாணவனின் உடலை வாங்க மறுத்து மாணவனின் பெற்றோர் மருத்துவமனைக்குள் போலீசாரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு உள்ளனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் பாலமுருகன் வழங்க கேட்கலாம். பாலமுருகன், பெற்றோர்களின் பிரதான கோரிக்கை என்னவாக இருக்கிறது? மேலும் விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
கிருஷ்ணவேணி, காரைக்குடி அருகே சாக்கோட்டை பொய்யாவயல் உயர்நிலைப் பள்ளியில் கைலாசம் வளர்மதி தம்பதியின் மகன் சக்தி சுமையா நேற்று மின்சாரம் தாக்கியதில் பள்ளியிலேயே மரணமடைந்தார். தற்போது அவரது உடல் காரைக்குடி அரசு மருத்துவமனையில் உடற்கூறு ஆய்வுக்காக வைக்கப்பட்டுள்ள நிலையில் தமிழக முதல்வர் பொது நிவாரண நிதியிலிருந்து ஐம்பது ஐந்து லட்சம் ரூபாய் அறிவித்து அறிவித்திருக்கிறார். ஆனால் பெற்றோர் மற்றும் உறவினர்கள் மாணவனின் உடலை வாங்க மறுத்து பேச்சுவார்த்தைக்கு வந்த காரைக்குடி துணை கண்காணிப்பாளர் பார்த்திபன் மற்றும் காரைக்குடி தாசில்தார் ராஜா மற்றும் காவலர்களிடம் கடுமையாக வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் அரசு மருத்துவமனையில் பரபரப்பு நிலவி வருகிறது. மூன்று குழந்தைகள் உள்ள நிலையில் ஒருவருக்கு அரசு வேலை வேண்டும் எனவும், ஆசிரியர்களை இதுவரை ஏன் கைது செய்யவில்லை எனவும், கள்ளக்குறிச்சி விசை சாராய மரணத்தில் பத்து லட்சம் ரூபாய் மரணத்திற்கு வழங்கிய போது மாணவரின் மரணத்திற்கு அஞ்சு லட்சம் ரூபாய் மட்டும் அளிக்கிறார்கள் என ஆவேசத்தில் உடலை வாங்க மறுத்து போலீசாரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கிருஷ்ணவேணி.
காரைக்குடியில் பள்ளியில் மின்சாரம் தாக்கி உயிரிழந்த மாணவனின் உடலை வாங்க மறுத்து பெற்றோர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு உள்ளனர். இது குறித்த மேலும் விவரங்களை வழங்கியதற்கு நன்றி பாலமுருகன்.